ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அதிகமாக அன்பு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதிகமாக அன்பு வைக்கும்போது என்னெல்லாம் ஏற்படும்னு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் மனசில் இருக்கிற அந்த காரியங்கள், அதாவது நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி அடுத்தவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி நீங்கள் போய் சொல்லி புரிய வச்சிங்கன்னா அங்கே உங்களுக்கு கிடைக்கிறது வந்து அவ மரியாதை தான் சொல்லுவேன். சுயநலம் இல்லாமல் போயிடும். தயவு செய்து நீங்கள் நல்லவங்கன்னு சொல்லி அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லி புரிய வைக்க தேவையே இல்லை. அன்பு என்பது ஒரு அழகிய உணர்வு. அதை அலட்சியப்படுத்தவங்ககிட்ட போய் காணிச்சி லாஸ்டில் ரொம்ப மனக்காயத்துக்கு உள்ளாகாதுங்க. மற்றவர்களை த கீழே தள்ளி விடுவதனால நம்ம வந்து பெரிய வலிமை மிக்கவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. அடித்தளத்தில் கஷ்டப்படவங்கள தூக்கி விடும்போது தான் நம்ம வலிமை வந்து அங்கே அதிகரிக்குது. மூணு டைப்பான மனிதர்கள் இருக்கிறாங்க. காரணத்துக்காக பழகுகிறவங்க ஒன்று, காலத்திற்கு ஏற்றவாறு பழகுறவங்க ஒன்று, காலம் முழுவதும் கை கொடுக்காம வரக்கூடிய உறவுகளும் ஒன்று. காரணத்துக்காக பழகுறவங்கள தயவு செய்து எட்டியே பார்க்காதுங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி மாற்றி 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 அவங்க பேச்சு, உடை, நடை, பாவனைகள் இருக்கிறவங்களையும் தயவு செய்து உங்கள் பக்கத்தில் வச்சுக்காதுங்க. உங்களை காலம் முழுவதும் கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய உறவுகளை என்றைக்குமே மறந்து போவாதீங்க. அது அதுதான் நல்ல உறவு. உங்களை எந்த ஒரு கஷ்டத்துலேயும் உங்களை கை விடாமல் உங்கள் கூடவே இருந்து ட்ராவல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒருபோதும் மறந்துடாதீங்க. உங்கள் உணர்வுகளை சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்காதுங்க. அதே போல் அன்பை போய் பிச்சை எடுத்து கேட்காதுங்க ஒருத்தங்க கிட்ட. அக்கறையை கேட்டும் பெறாதீங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதில்லை. மொத்தத்தில் யாருக்கிட்டேயும் எதையுமே எதிர்பார்க்காதுங்க. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஏமாற்றம் தான் அதிகமாக இருக்கும். அதே போல் அன்பை கொஞ்சம், அதாவது அளவுக்கு அதிகமாக கொடுக்காதீங்க. இப்போ ஒரு குழம்பு இருந்துன்னா அதில் போடக்கூடிய உப்பு கரெக்டாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக நம்ம ஒருத்தங்கக்கிட்ட அன்பு காணிச்சோன்னா அது தொல்லையாக தாங்க தெரியும். அதனால நீங்கள் அளவுக்கு அதிகமான அன்பை பிறர்கிட்ட வச்சு அதனால் மனக்காயத்துக்குள்ளே வை வராதிங்க. கூடுமளவும் அன்பை ஓரளவு எல்லாத்துக்கிட்டையும் காணிங்க. அன்பு காணிக்காமையும் இருக்காதீங்க. அதே போல் அன்பை அதிகமாக கொடுத்துட்டு மன கவலைக்கு உள்ளாகாதீங்க. இந்த காலகட்டத்தில் ஒருத்தங்க ஒருத்தங்கிட்ட பழகணும்னா அவங்க குணத்தை பார்க்குறது இல்லைங்க, அவங்கக்கிட்ட இருக்க பணத்தை பார்த்து தான் அவங்க வந்து பழகுறாங்க. தயவு செய்து குணத்தை பார்த்து பழகுங்க. அதுதான் லாஸ்ட் வரை உங்களுக்கு நீடிக்கும். பணத்தை பார்த்து பழகுற அன்பு இடையிலே அறுத்துட்டு போயிடுங்க. அதனால கூடுமளவும் குணத்தை பார்த்து நீங்கள் ஒருத்தங்கக்கிட்ட பழகுங்க. கண்டிப்பாக அது வந்து லாஸ்ட் வர உங்களை வந்து கொண்டு செல்லும். அதே போல் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அந்த அன்பை நேசிங்க. உங்களை லாஸ்ட்டு வர கைவிடாமல் லாஸ்ட்டு வர பிடிச்ச கையை பிடிச்சிட்டு இருக்கிற அந்த அன்பை நீங்கள் நேசிங்க. உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும், சந்தோஷமானதாக இருக்கும். அதே போல் உண்மை இல்லாத உறவுகள்கிட்ட ஒட்டிகிட்டு இருக்கிறத தவ விட அதுலேருந்து விலகி வர்றது மேலுங்க. ஏன்னா உண்மையான அன்பை வந்து நம்ம என்ன சொன்னாலும் என்னது இது பண்ணாலும் நம்ம வந்து புரிஞ்சிக்கும். ஆனால் பொய்யான அன்பு புரிஞ்சிக்காது. அதனால் உண்மை இல்லாத அன்புக்கிட்ட போய் நீங்கள் ஒட்டிகிட்டு இருக்கிறத விட விலகி வர்றதே மேல். சிரிப்பில்லாத வாழ்க்கை வந்து சிறகில்லாத பறவைக்கு சமம். அந்த பறவை எவ்வளோதான் அழகாக இருந்தாலும் அதுக்கு சிறகு இல்லைன்னா அதால் பறந்து அது போக தே வேண்டுங்கிற இடத்துக்கு போக முடியாது. அதே போல தான் ஒரு சிலவங்க வாழ்க்கையில் காரு, பங்களா, பணம், வசதி எல்லாமே இருந்தும் அவங்க வாழ்க்கையில் ஒரு சிரிப்பே இல்லைன்னா அது வந்து ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கைங்க. கூடுமளவும் பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையாக சிரிச்சுக்கிட்டே வாழுங்க, அது நல்லாவே இருக்கும். அளவு கடந்த அன்பு யாருக்கிட்டேயும் வைக்காதீங்க. அன்பை அளவோடு வைங்க. இப்போ உப்பு அதிகரிக்கும் போது அது லாஸ்ட்டில் குப்பையில் தான் கொண்டு போடுவோம். அதே போல் ஒரு உப்பு குறையும் போதும் அது குப்பைக்கு தான் போகும். அளவோடு அன்பாக எல்லாத்துக்கிட்டேயும் பழகுங்க. அது கூடுமளவு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தான் தருமே தவிர ஹே சந்தோஷத்தை இழக்க வைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.